தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது இளைய கவி சக்கரவர்த்தி கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கவிதையிலே இடம்பெற்ற ஒரு அற்புதமான காதல் பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த வீரக்கனல் என்ற ஒரு சரித்திர காவியம். இந்த காவியத்தினை தயாரித்தவர் பி எஸ் வி பிக்சர்ஸ் என்ற பெயரிலே பி எஸ் வீரப்பா அவர்கள் தயாரித்திருப்பார்கள். இயக்கம் ஜி கே ராமு என்ற ஒரு இயக்குனர். இசையமைப்பு திரை இசை திலகம் கே வி மகாதேவன் ஐயா அவர்கள். இந்த பாடலை பாடியவர்கள் வெண்கல குரலோன் இசைமாமணி சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களும் கவிக்குயில் பி சுசிலா அவர்களும் இணைந்து பாடியிருப்பார்கள். ஒரு இனிமையான குரலிலே பாடியிருப்பார்கள். ஜெமினி கணேசன் அவர்களுக்கு எப்படி பாட வேண்டுமோ அதே போல அவ்வளவு மென்மையாக பாடியிருப்பார்கள். ஜெமினி கணேசன் என்றாலே பெரும்பாலும் ஏ எம் ராஜா அவர்களும் பி பி ஸ்ரீனிவாச ஐயா அவர்களும் தான் பாடியிருப்பார்கள். ஆனால் இந்த காவியத்திலே ஜெமினி கணேசன் அவர்களுக்கு இசைமாமணி தான் நிறைய பாடல்களை பாடி கொடுத்திருப்பார். அந்த மாதிரியான இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாடல். இந்த காவியத்திலே நடித்தவர்கள் Gemini Ganesan, Anjali Devi, P S Veerappa, M N Nambiar, K A Thangavelu, M Saroja என்று எண்ணற்ற நட்சத்திர பட்டாளங்கள் இந்த காவியத்திலே நடித்திருப்பார்கள். அந்த வகையிலே இடம்பெற்ற ஒரு இனிமையான பாடல். இந்த பாடலிலே கவிதையிலே இளைய கவி சக்கரவர்த்தி கண்ணதாசன் அவர்களின் கவித்திறமை எப்படியெல்லாம் அமைந்திருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால் மிகவும் வியப்படைவீர்கள். அதாவது ஒரு தலைவனும் தலைவியும் காதல் வயப்பட்டு பாடுகின்ற பாடல் அது. அதிலே எந்த ஒரு விரசத்தையும் கொண்டு வராமல் அற்புதமாக இந்த கவிதை வரிகளை படைத்து இனிமையாக கொடுத்திருப்பார். அந்த மாதிரியாக அமைந்த ஒரு கவிதை பாடல். இந்த பாடல் என்னவாக இருக்கும் கேட்டு பாருங்களேன். சித்திரமே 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 சிரிக்க கூடாதா, சிறிது நேரம் அருகில் நீயும் இருக்க கூடாதா? சித்திரமே சித்திரமே சிரிக்க கூடாதா, சிறிது நேரம் அருகில் நீயும் இருக்க கூடாதா? சித்திரம் போல் பிறந்து விட்டால் சிரிக்க கூடாது, சிரித்து விட்டால் பெண்மையிலே மதிப்பிருக்காது. சித்திரம் போல் பிறந்து விட்டால் சிரிக்க கூடாது, சிரித்து விட்டால் பெண்மையிலே மதிப்பிருக்காது.
சொல்லுக்கடங்காமல் மலரும் தோகையும் கண்களிலே இரு நெல்லின் மணிகளைப் போல் எனது நிழலை காணுகின்றேன். சொல்லுக்கடங்காமல் மலரும் தோகையும் கண்களிலே இரு நெல்லின் மணிகளைப் போல் எனது நிழலை காணுகின்றேன். காணும் இடத்திலெல்லாம் உங்கள் காட்சி நிறைந்திருக்க, காணும் இடத்திலெல்லாம் உங்கள் காட்சி நிறைந்திருக்க, கண்கள் இரண்டில் மட்டும் உருவம் காண்பதில் என்ன விந்தை, கண்கள் இரண்டில் மட்டும் உருவம் காண்பதில் என்ன விந்தை. சித்திரம் போல் சித்திரம் போல் சிரித்திருப்போமே, இரு சிலையை போல உலகை நாமும் மறந்திருப்போமே. அச்சம் ஒரு கனியாய் ஆசை அழகு மாங்கனியாய், வெட்கமும் ஒரு கனியாய் உன்னிடம் முக்கனி காணுகின்றேன். அச்சம் ஒரு கனியாய் ஆசை அழகு மாங்கனியாய், வெட்கமும் ஓர் கனியாய் உன்னிடம் முக்கனி காணுகின்றேன். இந்த கனிகளெல்லாம் உங்கள் இன்ப கனிகள் அன்றோ, இந்த கனிகளெல்லாம் உங்கள் இன்ப கனிகள் அன்றோ. அன்பு கடலினிலே நாமும் ஆடி தவழ்ந்திருப்போம், அன்பு கடலினிலே நாமும் ஆடி தவழ்ந்திருப்போம். சித்திரம் போல் சித்திரம் போல் சிரித்திருப்போமே, சிலையை போல உலகை நாமும் மறந்திருப்போமே. சித்திரம் போல் சித்திரம் போல் சிரித்திருப்போமே, சிலையை போல உலகை நாமும் மறந்திருப்போமே. ஆ இவ்வளவு அருமையான கவிதை நயம் என்று பாருங்களேன். கவியரசர் பெண்மையின் மேன்மையை எந்த அளவிற்கு உயர்த்தி சொல்லியிருக்கிறார் என்பது உங்களுக்கு இந்த பாடலில் புரிந்திருக்கும். தலைவன் தலைவியிடத்திலே கேட்கிறார், சித்திரம் போல் இருக்கக்கூடிய நீ என்னை பார்த்து நீ சிரிக்கக்கூடாதா? கொஞ்ச நேரம் என்னிடத்திலே வந்து அமர்ந்து நீ பேசக்கூடாதா என்று கேட்கிறார். அதற்கு தலைவி என்ன சொல்லுகிறார் என்று பாருங்களேன். சித்திரம் போல் பிறந்து விட்டால் சிரிக்கக்கூடாது. பெண்ணாக பிறந்தவள் ஒரு ஆணுக்கு முன்னால், அதுவும் ஒரு வாலிபனுக்கு முன்னால் சிரித்து விட்டால் அந்த பெண்ணுக்கு மதிப்பே இருக்காது என்று சொல்லிவிடுகிறார். கவியரசரின் ஆளுமை அங்கேதான் இருக்கிறது. அதற்கு நாயகன் சொல்லுகிறார், தலைவன் சொல்லுகிறார், மயில் தோகை போலே அகன்று விரிந்த உன்னுடைய கண்களிலே என்னுடைய நீ என்னை மட்டும் காண்பதனாலே என்னுடைய உருவம் ஒரு சிறிய நெல்மணியைப் போல, இரண்டு நெல்மணிகளைப் போல உன்னுடைய கண்களில் என்னுடைய உருவம் தெரிகிறதே என்று சொல்லுகிறார். அதற்கு நாயகியோ தலைவியோ என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். நீ என்னுடைய கண்களில் மட்டும்தான் உன்னுடைய உருவம் தெரிகிறது, அதுவும் நெல்லின் மணி அளவிலே தெரிகிறது என்று சொல்லுகிறாய். என்னுடைய கண்ணிற்கோ நான் எங்கெங்கே பார்க்கிறேனோ அங்கேயெல்லாம் உன்னுடைய உருவம் எனக்கு கண்ணுக்கு தெரிகிறது, நீதான் எங்கும் நிறைந்திருக்கிறாய். அப்படி இருக்கையிலே நீ என்னுடைய கண்களில் மட்டும் உன்னுடைய உருவம் தெரிகிறது என்று சொல்வது எனக்கு வியப்பை அளிக்கிறது என்று தலைவி சொல்லுகிறார் பாருங்களேன். அடுத்த சரணத்திலே கவியரசரனுடைய ஆளுமையை பாருங்களேன். நாம் முக்கனி என்று சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இவை மூவற்றையும் அந்த பெண்ணினுடைய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு ஆகிய குணங்களுக்கு கொடுக்கிறார். அச்சம் ஒரு கனியாய், ஆசை அழகு மாங்கனியாய், வெட்கமும் ஓர்கனியாய் உன்னிடம் முக்கனி காணுகின்றேன் என்று சொல்லுகிறார். அதற்கு நாயகி தலைவி சொல்லுகிறார் பாருங்களேன். இந்த கனிகளெல்லாம் ஒரு சாதாரண இன்பத்தை தரக்கூடிய கனிகள் தானே ஒழிய, நாம் காலம் முழுவதும் அன்பு என்னும் கடலிலே நாம் தவழ்ந்து கொண்டே இருப்போமே என்று எப்படி சொல்லுகிறார் பாருங்கள். கவியரசர் கண்ணதாசன் இளைய கவிய சக்கரவர்த்தி என்று நான் அவரை குறிப்பிடுவது இவையெல்லாம் ஒரு காரணம்தான். அந்த அளவிற்கு தமிழில் கவியரசர் கண்ணதாசனின் ஆளுமை சிறப்பாக இருக்கும். நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. இப்பொழுது இந்த பாடலை உங்களுக்கு பார்த்து கேட்டு ரசிக்க தோன்றும். ஆகையினாலே உங்களுடைய அலைபேசியிலே வீரக்கனல் என்ற திரைக்காவியத்தினை தெரிவு செய்து, இந்த பாடலையும் தெரிவு செய்து, காட்சியையும் பாடலையும் பார்த்து கேட்டு ரசித்து உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?